லட்சுமி அம்மாவுக்கு தன் மருமகள் மீனா என்றாலே எப்பவும் பிடிக்காது. சமைக்கும் உணவில் உப்பு குறை, வீடு சுத்தம் செய்யும் விதத்தில் குறை, தினமும் ஏதாவது ஒன்றை பிடித்து மீனாவிடம் சண்டையிடுவதே அவளுக்கு பழக்கமாக இருந்தது. மகன் ரவியிடமும் மருமகளைப் பற்றி இல்லாத குறைகளை சொல்லி கணவன் மனைவிக்குள் பிரிவை உருவாக்கி மகிழ்ந்தாள். எவ்வளவு உழைத்தாலும் மாமியார் திருப்தியடையவில்லை. வருத்தப்பட்ட மீனா ஒரு மூதாட்டியிடம் ஆலோசனை கேட்டாள். கோபத்திற்கு கோபம் காட்டாதே, அன்பாக இரு. அவர் திட்டினாலும் சரியம்மா ன்னு அமைதியா போ என்று அறிவுரை சொன்னார். அதன்படி மீனா மாறினாள். சத்தமிட்டாலும் மௌனம். உடல் நலம் குன்றினால் மருத்துவரிடம் அழைத்துச் செல்வது. சத்தான உணவுடன் அன்பும். நாளடைவில் மீனாவின் நிதானமும் அன்பும் லக்ஷ்மியின் மனதை மாற்றியது. ஒருநாள் கண்ணீருடன் மன்னிச்சிடு மீனா என்று மாமியார் சொன்னார். அன்று முதல் அவர்கள் அன்பான மாமியார் மருமகளாக வாழ்ந்தார்கள். பாடம்: கோபத்தை அன்பால் அணுகினால் எந்த கடினமான இதயமும் மாறிவிடும்.